அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், வயது பெண்களையும் புதிதாக திருமணமான பெண்களையும் சில இடங்களில் திடீரென பேய்கள் பிடித்து கொண்டு அவர்களை சிரமப்படுத்துவது உண்டு. இவ்வாறு பேய் பிடித்ததனால் பாதிக்கப்பட்ட பெண்கள் தன்னிலை மறந்து சரியாக உணவும் தூக்கமும் இல்லாமல் ஓலமிட்டு கொண்டே ஓடுவது, வெறிக்க பார்த்து கொண்டிருப்பது, குடும்பத்தினரை வாய்க்கு வந்தபடி திட்டுவது, இது போன்ற பிரச்சனைகளில் ஈடுபடுவார்கள். அந்த பிரச்சனைகளை செய்து முடித்த பிறகு அமைதியாக உட்கார்ந்து கொண்டு தாங்கள் என்ன செய்தோம் என்பதே தெரியாமல் பிறரிடம் கேட்டு தெரிந்து கொண்டு நானா இதை செய்தேன் என்று வருத்தப்படுவார்கள். இதுபோன்று இருக்கக்கூடிய சகோதரிகளையும் பெண்களையும் காப்பாற்றுவதற்கான முறையாக காப்பு கட்டி எடுக்கப்பட்ட பேய் பிசாசுகளை அண்டவிடாமல் தடுக்கக்கூடிய ஜுவாலா மூலி என்கின்ற அதிரகசிய மூலிகையை கொண்டு பேய் பிசாசுகளை விரட்டக்கூடிய மந்திரங்களை உச்சரித்து தயார் செய்யப்பட்ட மை மற்றும் தாயத்து நம்மிடம் கிடைக்கின்றது. இந்த மை மற்றும் தாயத்தை வாங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்கள் எந்த ஒரு நபர் பாதிக்கப்பட்டு இருக்கிறாரோ அந்த நபரினுடைய புகைப்படம் மற்றும் பெயர், ராசி, நட்சத்திரம் போன்ற விவரங்களை அனுப்பும் பொழுது அந்த நபர்களுக்காக தனியாக இந்த மூலிகைக்கு முறைப்படி காப்பு கட்டி எடுத்து வந்து அதை மையாகவும் தாயத்தாகவும் உங்களுக்கு தயார் செய்து தருகின்றோம். இதை அணிந்த பிறகு எந்த ஒரு பெண்ணிற்கு பேய் பிடித்திருக்கின்றதோ அந்த பெண்ணினுடைய உடல்நிலையில் வெறும் பத்து நாட்களிலேயே நல்ல பல மாற்றங்கள் தெரிவதை நீங்கள் கண்ணூர காண முடியும். பெண்களுக்கு பேய் பிடித்திருக்கிறது என்பதை வெளியில் சொல்ல முடியாமலும் வேறு உதவிகளை பெற முடியாமலும் இருக்கக்கூடிய சகோதரர்களோ அல்லது சகோதரிகளோ இந்த காணொலியை பார்ப்பீர்கள் என்றால் இதை சரியாக பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அல்லது எங்களுக்கு தாயத்து மற்றும் மை இவற்றை வாங்கி பயன்படுத்த வசதி இல்லை, வேறு ஏதாவது எளிய முறையில் இந்த பேய் பிசாசுகளை எங்களால் விரட்ட முடியுமா என்று கேட்கக்கூடிய நபர்களுக்காக பேய் பிசாசுகளை விரட்டக்கூடிய ரகசிய மந்திரமானது தேவைப்படும் நபர்களுக்கு மட்டும் வழங்கப்படும். இந்த மந்திரம் சம்பந்தமான விவரங்கள் தேவைப்படக்கூடிய நபர்கள் அல்லது பேய் பிடித்த பெண்ணினுடைய உடலிலிருந்து பேயை விரட்டுவதற்கான மை மற்றும் தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.